எந்திரிங்க. Sit, sit. What is your name? What is your name? Very good, clap பண்ணுங்க. Arokkiya Sundaram, what is your father name? Very good, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர். சண்டே மண்டே சொல்லுங்க. Very good. One two three சொல்லுங்க.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
Very good. A B C D சொல்லுங்க.
A B C D E F G I J L M N O P R S U W X Y Z.
Very good, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர். குறள் சொல்லுங்க. அடுத்த குறள் சொல்லுங்க. அகர முதல மலர்மிசை. சத்தம் போடாதீங்க. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர், உட்காருங்க.